என்கொயரி காலில் சிலர் கேட்டிருந்தீங்கன்னு என்னுடைய பிள்ளைங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த ஜீவன் முக்தி நிலையை அடையிறதுக்கு சிலர் சொல்கிறாங்க பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பயிற்சி பண்ணணும்னு சொல்கிறாங்க. சிலர் சொல்கிறாங்க காலம் முழுவதும் பயிற்சி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் அம்மா கிட்ட தீட்சை எடுத்து பயிற்சி பண்ணுனா எவ்வளோ நாளைக்கு பயிற்சி பண்ணணும், எவ்வளோ நாளில் அந்த தன்மையில் நிலை பெறுவோம்னு கேட்டிங்கன்னு என்னுடைய பிள்ளைங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது உங்களுடைய சித்தம் சுத்தமாகணும். உங்களுடைய சித்தம் சுத்தமாகிற வரைக்கும் பயிற்சி பண்ணணும், அவ்வளவுதான். அது எவ்வளோ நாளைக்குன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய தன்மை, உங்களுடைய பக்குவம், உங்களுடைய கர்மா சம்பந்தப்பட்டது. ஒருத்தருக்கு ஆறு மாதம் போதுமானது, ஒருத்தருக்கு ஒரு வருஷம் போதுமானது, ஒருத்தருக்கு ஒன்றரை வருஷம் போதுமானது. ஆனால் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் பயிற்சி பண்ணணும்னு எந்த அவசியமுமே இல்லை. நீங்கள் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்வீங்க? இப்போ நீங்கள் இருபத்தஞ்சி வயசு அல்லது முப்பது வயசில் ஆன்மீக பயிற்சியை கையில் எடுத்து ஆன்மீக வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்க. அதே நீங்கள் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பயிற்சி பண்ணி வாழ்க்கையை தொலைச்சிங்கன்னா எப்போ அந்த வாழ்க்கையை வாழ்வீங்க? எங்கே இருக்குது வாழ்க்கை? அதாவது ஆன்மீக வாழ்க்கை அப்படிங்கிறதே நீங்கள் நிறைநிலை, அதாவது ஜீவன் முக்தி நிலையை அடைந்து ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்வது தான் ஆன்மீக வாழ்வு. நீங்கள் பயிற்சி பண்ணியே காலத்தை வீணடிச்சிட்டிங்கன்னா எப்போ போய் நீங்கள் வாழ்க்கையை வாழ்வீங்க? வாழ்க்கை எங்கே இருக்குது வாழ்கிறதுக்கு சொல்லுங்கள்? சாதாரணமாக ஒரு இன்ஜினியர் ஆகிறதுக்கு நாலு வருஷம் படித்தா போதும். ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறதுக்கு அஞ்சு வருஷம் படித்தா போதும். உங்களுடைய அந்த ட்ரைனிங் காலகட்டம், அதாவது அந்த பயிற்சி காலகட்டங்கிறது நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ தான். படித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த நிலைக்கு வர போகிறீங்க. நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு கலெக்டர் ஆக போகிறீங்க, ஒரு இன்ஜினியர் ஆக போகிறீங்க. அதே பயிற்சி காலகட்டமே பயிற்சியே காலம் முழுவதும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்போ நீங்கள் அந்த பதவிக்கு வருவீங்க? அதே மாதிரி தான் ஆன்மீகமும் எளிமையான விஷயந்தான். உங்களுடைய சித்தம் சுத்தமாகணும். உங்களுடைய சித்தம் சுத்தமாகிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மனப்பதிவுகள், அதாவது கர்மாக்கள் இருக்கு. இங்கே நீங்கள் உங்களுடைய ஒப்படைப்பு தன்மையும் சரணாகதியும் இருந்தால் போதும். நீங்கள் முழுமையாக ஒப்படைப்பு தன்மையுடன் சரணாகதி அடைந்து அர்ப்பணிப்பு உணர்வுடன் நன்றி உணர்வுடன் நான் தொ கொடுக்குற பயிற்சியை தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுடைய கர்மாக்கள் அழிக்கப்பட்டு குறுகிய காலத்திலேயே அந்த தன்மையில் நிலை பெற்றுருவீங்க.
ஆன்மீக பயிற்சியை வருஷம் முழுவதும் பண்ணணும், காலம் முழுவதும் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. காலம் முழுவதும் பண்ணி ப வாழ்க்கையை வீணடிக்கிறது கிடையாது. குறிப்பிட்ட காலம்தான் நீங்கள் பயிற்சி பண்ணுறது. பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் நிலை பெற வேண்டிய நிலை, அதாவது நீங்கள் வாழ வேண்டிய நிலை அதுதான், நீங்கள் அனுபவிக்க வேண்டிய நிலை அதுதான். அதாவது நிறைநிலை அல்லது ஜீவன் முக்தி நிலை அப்படிங்கிற மரணமில்லா பெருவாழ்வு நிலை அப்படிங்கிறது. அந்த நிலையில தான் இன்னைக்கு என்னுடைய பிள்ளைங்க எவ்வளோ பேர் தீட்சை பெற்ற பிள்ளைங்க எவ்வளோ பேர் இந்த தன்மையில தான் நிலை பெற்று வாழ்க்கையை குடும்பத்தோட சந்தோஷமா கொண்டாட்டமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில நிலை பெற்ற பிறகு உங்களுடைய தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெளி சூழ்நிலை எதுவுமே உங்களை பாதிக்காது. உங்களுடைய மனம் கடந்து உங்களுடைய உயிர்த்தன்மையாகிய, அதாவது இறைத்தன்மையாகிய உணர்வுல நிலை பெற்று அதிலேயே லயித்து கொண்டு வாழ்க்கையை அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வீங்க. வெளியில உங்களை சுற்றி எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும், என்ன ஒரு சூழ்நிலை வந்தாலும், ஒரு பிரளயமே நடந்தாலும் கலங்க மாட்டீங்க. அதுக்காக நான் முக்தி அடைஞ்சிட்டேன், நான் முழுமை அடைஞ்சிட்டேன்னு ஒதுங்கி போய் ஓரமாக போய் உட்கார மாட்டீங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சிறப்பாக செயல்படுவீங்க. சமுதாயத்துக்கும் உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் சிறப்பாக சேவை செய்கிறது நீங்களாக தான் இருக்க முடியும். சமுதாயத்தை விட்டு எங்கேயும் ஓடி போக மாட்டீங்க. சமுதாயத்தை கடந்து இருப்பீங்க. ஜாதியில தான் இருப்பீங்க, ஆனால் ஜாதியை கடந்து இருப்பீங்க. மதத்தில் தான் இருப்பீங்க, ஆனால் மதத்தில் கடந்து இருப்பீங்க. அதுக்காக உங்கள் மதத்தை விட்டுட்டு இன்னொரு மதத்துக்கெல்லாம் போக மாட்டீங்க. உங்கள் குடும்பத்தை விட்டுட்டு, நீங்கள் படிக்கிற படிப்பை விட்டுட்டு, நீங்கள் செய்கிற வேலையை விட்டுட்டு எங்கேயோ குகைக்கோ மலைக்கோ காடுகளுக்கெல்லாம் ஓட மாட்டீங்க. இருந்த இடத்துலையே இருந்து உங்கள் குடும்பத்தோட அன்பாக கொண்டாட்டமாக வாழ்க்கையை வாழ்வீங்க. படிச்சுட்டு இருந்தீங்களா இன்னும் சிறப்பாக படிப்பீங்க. என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களோ அதில் இன்னும் சிறப்பாக வேலை செய்வீங்க. நான் முழுமை அடைஞ்சிட்டேன், நான் முக்தி அடைஞ்சிட்டேன், நான் ஞானம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு யார்கிட்டையும் போய் நிரூபிக்க மாட்டீங்க. இறை சக்தி உங்களை எதற்காக அனுப்பியதோ அந்த வேலையை சரியாக செய்வீங்க. அதனால் இதற்கு நீங்கள் காலம் முழுவதும் பயிற்சி பண்ணணும். இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் பயிற்சி பண்ணணும்னு எந்த அவசியமுமே இல்லை. குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் பயிற்சி பண்ணணும். பயிற்சிக்கு அப்புறம்தான் உங்களுடைய வாழ்க்கையே தொடங்குது. அதாவது ஆன்மீக வாழ்க்கை அப்படிங்கிற ஆனந்தமான கொண்டாட்டமான வாழ்க்கையே அதற்கப்புறம் தான் தொடங்குது. அந்த வாழ்க்கை வாழத்தான் ஒவ்வொருத்தருமே வந்திருக்கீங்க. அதனால் அத்தனை பேருமே இந்த ஜீவன் முக்தி நிலை அப்படிங்கிற அந்த இறைத்தன்மையில நிலை பெற்று வாழ்க்கையை கொண்டாடுங்க.